Hi police, welcome to Muppadai Training Academy. So இனி இருப்பது 30 நாட்கள் தான். அந்த 30 நாட்கள்ல நமக்கு தேவை அருணாச்சலம் METHOD தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்ட்டு தான் நான் தமிழ்ல சொல்லியிருந்தேன். ஸோ இன்னும் இருப்பது 30 நாட்கள். இந்த 30 நாட்கள்ல என்ன சார் அது அருணாச்சலம் METHOD அப்படின்னா, இங்க பாருங்க, சிங்கம் ஒன்று புறப்பட்டது, அதுக்கு நல்ல காலம் அடுத்த மாசம் 27ஆம் தேதி நவம்பர் 27 உங்களுக்கு ஒரு நல்ல காலம் தான் வரும். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய அனைவருமே காவல் சிங்கங்கள் தான். ஸோ இந்த காவல் சிங்கங்களுக்கு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு நாள் நவம்பர் 27. அதாவது உன்னுடைய கனவு இலக்கான அந்த காக்கியை எடுத்து உன் மேல அணியறதுக்கான அந்த முதல் கட்ட துவக்க நாளே அதுதான். ஸோ அதை கண்டிப்பா எல்லாருமே ப்ரிப்பேர் ஆயிட்டு இருப்பீங்க. ஆனா இனி வரும் இந்த 30 நாட்கள் உன்னுடைய வாழ்க்கையில மிகவும் முக்கியமான நாட்கள்ல ஒன்று. அந்த 30 நாட்கள் எந்த வகையில எளிமையா கடந்து போனா நீ உன்னுடைய கோலை அச்சீவ் பண்ணுவ. இதை தான் நான் வந்து பார்க்க போறோம். ஸோ உனக்கு நான் ரெண்டு விதமான ஒரு லைன்ஸ் லிரிக்ஸ் வந்து சொல்லி தான் சொல்ல போறேன். ஒரு பாட்டினுடைய வரிகள் இருக்கு, அந்த வரிகளை சொல்லி அதுக்கப்புறமா நீ என்ன பண்ணணும் அந்த 30 நாள்ல அப்படின்னு சொல்ல போறேன். 30 நாள்ல 30 கோடியை செலவு பண்ணா உனக்கு 3000 கோடி கிடைக்க போகுதுன்ற ரகசியத்தை யாருக்கும் சொல்லாதன்ற மாதிரி இந்த 30 நாள்ல நீ படிக்க வேண்டிய மிகவும் முக்கியமான 3 சப்ஜெக்ட். இதை படிச்சா 30 வயசுல நீ கால் மேல கால் போட்டு சாப்பிடுற வயசு, அந்த வயசுல கால் மேல கால் போட்டு சாப்பிடுற நிலைமைக்கு ஒன்று எடுத்துட்டு வர போற இந்த 30 நாள் பிளானரை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் அந்த லிரிக்ஸை சொல்லிடுறேன். அந்த லிரிக்ஸ்ல என்ன மீனிங் இருக்குன்னு உனக்கு அந்த பாட்டின் மூலமா புரிய வச்சுட்டு அதுக்கப்புறமா உனக்கு இந்த 30 நாள்ல என்ன பண்ணணுன்றதை சொல்றேன். ஸோ இதுதான் அந்த லிரிக்ஸ். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலைவார் அவர் எல்லாம் தொலைவார், வசனம் தவறு அலைவார் அவரேதான் அடைவார், அவர் அடையும் புதையல் பெரிது. ஸோ நாங்கள் ஒரு சாங் கேட்கும் போது எனக்கு நடுவில் வந்த ஒரு லிரிக்ஸ் தான் இது. இந்த ஒரு நல்ல சாங் தான், எல்லாருக்குமே பிடிக்கும், செம மெலோடியான ஒரு சாங்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு சாங்ல இடையில கேட்ட ஒரு லைன் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான லைன். அதாவது வந்து வாழ்க்கையினுடைய அர்த்தமா அப்படின்ற மாதிரி, அலைவார் அவர் எல்லாம் தொலைவார். அதாவது யார் ஒருத்தர் அலையிறாங்களோ அவங்க எல்லாம் தொலைஞ்சிட்டு போயிடுவாங்க. எதுக்கு அலைஞ்சிட்டே இருக்காங்களோ, நாட்களை தொலைஞ்சே போயிடுறாங்களோ அவங்க எல்லாம் தொலைஞ்சு போயிடுறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா அந்த வசனம் என்பது மிக மிக தவறானது. அலைவார் அவரே தான் அடைவார். யார் ஒருத்தர் எதை நோக்கி அலைஞ்சு திரியிறாங்களோ அதை கண்டிப்பா அவங்க அடைஞ்சே தான் தீருவாங்க. அவர் அடையும் புதையல் பெரிது. அப்ப நம்ம எல்லாருமே அடையணும்னு நினைக்கிறது எதுக்கு தான் அலைஞ்சிட்டு இருக்கோம். நம்ம காவலர் ஆகணும், காவலர் ஆகணும், நம்ம காக்கி யூனிஃபார்ம் எடுத்து நம்ம மாட்டிக்கிட்டோம், அதுக்காக தான் நம்ம அலையிறோம். ஸோ அலைவார் அவர் எல்லாம் அலைவார், காணாமல் போயிடுவார் அப்படின்னு சொல்றதெல்லாம் கிடையாது. அவரெல்லாம் தொலைவார்லாம் கிடையாது. அவர் அடையும் புதையல் மிகவும் பெரிது. ஸோ உங்களுக்கு வேலை வாங்கி தர போற அந்த காக்கி யூனிஃபார்ம் எடுத்து நீங்க மாட்ட தான் போறீங்க. உங்களை வந்து இந்த சமுதாயத்தின் முன்னாடி ஒரு அடையாளமா காமிக்க போறது, எத்தனை பேர் வந்து உன்னால முடியாதுன்னு சொன்னவங்க முன்னாடி நீ வாழ்ந்து காட்ட போற அந்த நாள் நவம்பர் 27 தொடங்க போகுது. அது மட்டும் இல்லாம அவர்கள் முன்னாடி உன்னை தலை நிமிர செய்ய போவது அந்த காக்கி தான். அதை நீங்க கண்டிப்பா அடைஞ்சு தீர்வீங்க. உனக்கு கிடைக்கக்கூடிய புதையல் மிக பெரிது. ஸோ அதை நோக்கி ஓடு. இருக்கக்கூடிய 30 நாட்களை ரொம்ப பெனிஃபிட்டா பயன்படுத்திக்கோ. ஏன்னா இந்த முறை போன முறை வந்து வேகன்சி அதிகம், எக்ஸாம் டக்குன்னு வச்சாங்க. காரணம் ஒரு கழிச்சு காட்டுறது. இந்த முறை கழிச்சு காட்டுறதுலே TNUSRB கையாண்டிருக்க டாக்டிக்ஸ் வந்து ரொம்ப பெரிய விஷயம். இவ்வளவு நாள் டைம் கொடுத்துட்டாங்க, பாதி பேர் சோம்பலாய் விட்டுட்டாங்க, பாதி பேர் இதுக்கெல்லாம் படிக்கணுமான்னு விட்டுட்டாங்க, பாதி பேர் அப்ளையே பண்ணல. ஆனா அப்ளை பண்ணியிருக்கவங்கள வெறியோட படிக்கிறவங்க சில பேர் இருப்பீங்க. அவர்களுக்கான நல்ல காலம் தான் இது. அதை நல்லபடியா பயன்படுத்திக்கோங்க. இங்க உங்களுக்கு அடுத்த லைன் சொல்லியிருக்கேன், 30 days study planner. So first இந்த ரெண்டு பாயிண்ட்ன்றது முக்கியம் உன்னோட லைஃப்ல. என்னன்னா அவாய்ட் your fear, பயமறியா காவலன் நீ. ஆமா தானே? பயமறியாத காவலன் நீ. கண்டிப்பா உன்னுடைய பயத்தை வந்து போக்கிக்கோ. ஏன்னா ஃபர்ஸ்ட் நீ பயந்தன்னு வச்சுக்கோ, மனம் என்பது சிந்திக்க மறுக்கும், உன் மனம் படிப்புல கவனப்படாது. அதாவது இன்னும் நாட்கள் குறைவுதானே குறைவுதானே பயந்தா ஒன்னும் ஆக போறது இல்லை. நீ பயப்படுறதுனால 30 நாள் 50 நாளா மாறப்போதா, இல்ல நவம்பர் 27 அடுத்த வருஷம் நவம்பர் 27 மாறப்போதான்னா ரெண்டுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு பயப்படுற? சோ பயத்தை முதல்ல ஒழிச்சிடு. பயமறியா காவலன் நீ, அதை தான் நான் உனக்கு சொல்ல போறது. ஃபர்ஸ்ட் பயத்தை ஒழிச்சிடு. ஃபர்ஸ்ட் இந்த இதுக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் நீ ஞாபகம் வச்சுக்கிட்டாதான் இந்த மூணாவது இந்த வழிக்கு நீ வர முடியும். ஸோ அவாய்ட் your fear, பயமறியா காவலன் நீ. Take revision. இந்த 30 நாள்ல புதியதாக எதையும் படிக்க தேவையில்லை. தேவையில்லாம நான் புதுசா படிக்கிறேன், அதை படிக்கிறேன், இதை படிக்கிறேன், புதுசாலாம் எதுவும் படிக்காத. தயவு செஞ்சு டேக் ரிவிஷன். படிச்சதை ரிவிஷன் பண்ணிப்பார். உனக்கு ஞாபகம் வந்தா நீ மாறா, ஜெயிச்சிட்ட மாறா. ஆனா உனக்கு ஞாபகம் வருதா இல்லையான்றதை செக் பண்றதுக்கானது தான் இந்த 30 நாள். கண்டிப்பா ஞாபகம் வரும். ஒழுங்கா படிச்ச எல்லாருக்குமே அது எங்கேயோ மனசுல போய் ஒரு மூலையில உட்காந்துட்டு இருக்கும். கண்டிப்பா எல்லாருக்குமே அது ஞாபகம் வரும். ஸோ பயமறியா காவலனாகிய நீ நன்றாக தெளிந்து படி. தெளிந்து படித்தால் எல்லாமே தெளிவாயிடும். ஓகேவா? சோ இந்த 3 சப்ஜெக்ட் தான் இன்று உனக்கு கடைசியா கை கொடுக்க போறதே. அறிவியலும் உன் அறிவுக்கு எட்டும், சமூக அறிவியலும் சட்டென கிட்டும், உளவியலும் உன்னை வழி நடத்தும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த 3 சப்ஜெக்ட், உளவியல்னு சொல்றது நான் உளவியல் பிளஸ் கணிதம் ரெண்டுத்தையுமே சேர்த்து தான் உளவியல்னு சொல்லியிருக்கேன். ஸோ அறிவியலும் அறிவு கெட்டும், சமூக அறிவியலும் உனக்கு சட்டென கிட்டும், உளவியலும் உன்னை வழி நடத்தும். இந்த 3 பாடங்கள்ல தினமும் தினமும் 30 நாள் இருக்குன்னா 30 நாள் இந்த 3 சப்ஜெக்ட் நீ மாங்கு மாங்குன்னு படிச்சுனா 30வது நாள் உனக்கு கிடைக்க போற அந்த ஒரு 30 வயசுல உனக்கு கால் மேல கால் போட்டு உட்கார வைக்க போற, சாப்பிட வைக்க போற அந்த வேலை உன் கைக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஓகேவா? ஸோ அதனால படிங்க. 30 நாள்ல 3 சப்ஜெக்டையுமே டெய்லியுமே பார்க்கணும். உன்னுடைய அன்றாட பொழுதுபோக்கு எப்படி வந்து சில விஷயங்கள் காலையில எடுத்தா பிரஷ் பண்றியோ இல்லையோ போனை எடுத்து நோண்ட ஆரம்பிக்கிறீங்க. அதுல சார்ஜ் போட்டு சார்ஜ் கண்டு காலையில இல்லைன்னு வச்சுக்கோங்க, லவ் ஃபெயிலியர் ஆன பிரேக்கப்பை விட அதுலதான் அதிகமா ஃபேஸ் வந்து வாடி போகுது. இப்படிலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு சாதாரண போனுக்கு நீ கொடுத்த இம்பார்ட்டன்ஸ் உன் லைஃபையே மாத்தி அமைக்க போற அந்த வேலைக்கு கொடுக்கணுமா கிடையாதா? அதனால டெய்லியுமே இந்த 3 சப்ஜெக்ட் ரிவிஷன் பண்ணணும். அறிவியல் ஒரு 2 மணி நேரம், சமூக அறிவியல் ஒரு 2 மணி நேரம், உளவியல் ஒரு 1 மணி நேரம், 5 மணி நேரம் டெய்லியும் இந்த சப்ஜெக்ட் உன்னுடைய வாழ்க்கையில அன்றாடமா பின்னி பிணைஞ்சிருக்கணும் இனி வரும் 30 நாட்கள்ல. அப்படி இருந்தா மட்டும்தான் நவம்பர் 27 நீ நினைக்கக்கூடிய அந்த காக்கி சட்டை உன் மேலே ஏறி உட்காரும். இல்லைன்னா சொல்றதுக்கு இல்லை. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் பயந்துராதீங்க, தெளிவா படி, தெளிஞ்சு படி. அறிவியல் ரொம்ப முக்கியம், சமூக அறிவியலும் முக்கியம், உளவியல் ரொம்ப ரொம்ப முக்கியம். உளவியல் படிச்சாலே மூளை சிந்திக்க ஆரம்பிச்சிடும், அறிவியலும் சமூக அறிவியலும் தானா மைண்ட்ல வந்து உட்காந்துரும். ஓகேங்களா? ஸோ கைஸ், எல்லாமே நல்லபடியா போயிட்டு இருக்கோம் நம்புறேன். இந்த 30 நாட்கள்ல ஒரு சின்ன தெளிவுரைக்காக தான் உனக்கு வந்து இந்த டைம்ல நான் மீட் பண்ண வேண்டிய சூழ்நிலையா போச்சு. ஸோ நல்லபடியா படிங்க, எல்லாருமே நல்லா படிங்க. ஓகேவா? இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி.